நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவையில் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு அவருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியிடம் கூட்டு பாலியல் கொடூரத்தில் ஈடுபட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடுமையான கண்டனங்கள் எழுந்து வரும் சூழலில், அதேபோல் ஆண் நண்பனை விரட்டிவிட்டு பள்ளி மாணவியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவி தனது வீட்டில் சொல்லாமல் 12ஆம் வகுப்பு படிக்கும் தனது ஆண் நண்பருடன் கடந்த 6ஆம் தேதி சென்னை வந்துள்ளார். மகளை காணவில்லை என மாணவியின் பெற்றோர் புகார் கொடுத்த நிலையில் இரவு சென்னையிலிருந்து இருவரும் வீடு திரும்பியுள்ளனர். பிரம்மதேசம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மன்னார்சாமி கோவில் அருகே வந்தபோது ரோந்து பணியில் இருந்த பிரம்மதேசம் காவலர் இளங்கோ அதிகாலை நேரத்தில் வந்த இருவரையும் பிடித்து விசாரணை செய்துள்ளார். அப்போது இருவரும் வீட்டிற்கு தெரியாமல் சென்னை வந்து திரும்பியது தெரியவந்தது. இதனையடுத்து காவலர் இளங்கோ பள்ளி மாணவனை வீட்டிற்கு போக சொல்லி விரட்டிவிட்டு மாணவியை பாதுகாப்பாக காவல் நிலையம் அழைத்துச் செல்வதாக கூறி அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அந்த பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த பள்ளி மாணவி, நீங்கள் என்னிடம் இப்படி நடந்து கொண்டால் வாகனத்திலிருந்து கீழே குதித்து விடுவேன் என கதறியுள்ளார். ஆனால் வக்கிரமடங்காத காவலர் இளங்கோ காவல் நிலையம் அருகே உள்ள பாழடைந்த வீட்டிற்கு மாணவியை அழைத்துச் சென்று கடுமையாக மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தன் ஆசைக்கு இணங்காவிட்டால் உன்னை வேறு ஏதாவது வழக்கில் கைது செய்து விடுவேன் எனவும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவலர் இளங்கோவிடமிருந்து தப்பித்து பேருந்து பிடித்து வீடு வந்து சேர்ந்துள்ளார். ஆண் நண்பனுடன் வெளியில் வந்த மாணவிதானே வீட்டில் விஷயத்தை சொல்ல மாட்டார், அப்படியே சொன்னாலும் பெற்றோர் மானம் போய்விடும் என வெளியில் சொல்ல மாட்டார்கள் என தப்பு கணக்கு போட்ட பிரம்மதேசம் காவல் நிலைய காவலர் இளங்கோவிற்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. காவலர் இளங்கோ தனது மகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறியது குறித்து ஏற்கனவே மகளை காணவில்லை என புகார் கொடுத்த ஆரோவில் காவல் நிலையத்திலேயே தைரியமாக புகார் தெரிவித்தனர் மாணவியின் பெற்றோர். இந்த புகாரை தொடர்ந்து திண்டிவனம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து காவலர் இளங்கோவை பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.
இவர் மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. வக்கிர காக்கி இளங்கோவிற்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் வேறொரு பெண்ணுடனும் கணவன் போல வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது டிபார்ட்மெண்டில் உள்ள பலருக்கும் தெரிந்தும் கூட இவர் மீது சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. பொதுவாக ஒரு காவலர் மீது புகார்கள் வந்தால் சம்பந்தப்பட்ட காவலரை பணிமாறுதல் செய்வது வழக்கம். ஆனால் உயரதிகாரிகளின் செல்வாக்கால் இவர் மீது பல்வேறு புகார்கள் வந்தும் இவர் மாற்றப்படாமல் இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்து வந்துள்ளது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் பாலியல் குற்றச்சாட்டில் வசமாக சிக்கிய காவலர் இளங்கோவை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவிட்டுள்ளார். காவலர் இளங்கோவிற்கு துணையாக இருந்த காக்கிகள் யார் யார், யாருடைய செல்வாக்கில் இப்படி ஆட்டம் போட்டார் என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இளங்கோ விழுப்புரம் போக்சோ நீதிமன்ற நீதிபதியிடம் ஆஜர்படுத்தப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடம் அத்துமீறிய பாலியல் கொடூரன் ஞானசேகரன் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்தன. கோவை மாணவியிடம் கூட்டு பாலியல் கொடூரத்தில் ஈடுபட்ட கருப்பசாமி, காளீஸ்வரன் மற்றும் குணா ஆகிய கொடூரன்கள் மீதும் ஏற்கனவே குற்ற வழக்குகள் உள்ளன. ஆனாலும் இவர்கள் மீது எந்தெந்த காவல் நிலையங்களில் குற்ற வழக்குகள் உள்ளனவோ அந்தந்த காவல் நிலைய விசாரணை அதிகாரிகள் அந்த குற்றத்தை விசாரித்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நிரந்தரமாக சிறையில் அடைக்காமல் அலட்சியமாக செயல்பட்டதன் விளைவுதான் இதுபோன்ற குற்றவாளிகள் ஜாமீனில் வெளியில் வந்து சுற்றித் திரிவதோடு மீண்டும் மீண்டும் அச்சமில்லாமல் குற்றத்தில் ஈடுபடுகிறார்கள். அதேபோல்தான் பிரம்மதேசம் காவலர் மீது பல்வேறு புகார்கள், குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. அரசு பணியில் இருந்து கொண்டு இரண்டு மனைவிகள் என ஒழுங்கீனமான சட்டத்திற்கு புறம்பான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளார். இது தெரிந்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இவர் மீது அப்போதே கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி பள்ளி மாணவியிடம் இரவு நேரத்தில் அத்துமீறியிருப்பாரா? கோவை பாலியல் கொடூரன்களை சுட்டு பிடித்தது போல இது போன்ற கொடூர வக்கிர காவலர்களை ஏன் சுட்டு பிடிக்கவில்லை என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழும்பியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக திண்டிவனம் செய்தியாளர் சையத், மரக்காணம் செய்தியாளர் ரஞ்சித்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.